அண்ணா இந்த வண்டி பொலிரோ பாருங்கண்ணே. மாடல் 2019, ரெண்டு ஓனரு, 31 நம்பரு, 1,32,000 கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோ ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, நாலு டயரும் புது tyre, insurance 1 year live, power steering, power window, central lock எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆமாம் பாருங்கள், வண்டி வெரி குவாலிட்டி வண்டி, பக்காவாக இருக்கும். பார்த்து 7 ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா பேசிக்கலாம். அண்ணா இந்த வண்டி பொலிரோ பாருங்கண்ணே. மாடல் 2019, ரெண்டு ஓனரு, 31 நம்பரு, 1,32,000 கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோ ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, நாலு டயரும் புது tyre, insurance 1 year live, power steering, power window, central lock எல்லாமே பக்காவாக இருக்கும். ஆமாம் பாருங்கள், வண்டி வெரி குவாலிட்டி வண்டி, பக்காவாக இருக்கும். பார்த்து 7 ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா பேசிக்கலாம்.